அனைவருக்கும் வணக்கம். இன்று என்னை ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யத்துடனும் வாழ வைத்துக் கொண்டிருக்கும் முப்புவிற்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நான் சொல்ல வந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போறேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. ஏன்னா வந்து இதுல வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ப்ராப்ளமா இருக்கக்கூடிய ஃபீல்டு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மெடிக்கல் ஃபீல்டு தான். அதாவது வந்து நம்மளுடைய உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், என்ன நோயினே தெரியறதில்ல, என்ன வைரஸ்னு தெரியறதில்ல, அடுத்தடுத்து இன்னும் என்னென்ன வைரஸ் வரப்போகுதுன்னு யாருக்குமே ஒன்றும் புரியாத நிலைமையில உட்காந்துட்டு இருக்கோம். இன்னும் கொரோனால இருந்து இன்னும் விடுபடலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல இன்னைக்கு நமக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் கையில கிடைச்சிருக்குது. அதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்தர் சித்தர்கள் காலத்துல பயன்படுத்திய முப்பு. ஸோ முப்பு அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயங்க. அதாவது வந்து பஞ்சபூதங்களால் அழிக்க முடியாத முழுமை பெற்ற ஒரு பொருள் அப்படின்னா அது முப்பு மட்டும்தான். பஞ்சபூதங்களாலேயே அதால அழிக்க முடியாது. ஸோ அப்படின்னா அது எப்படியாப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள்னு பாத்துக்கோங்க. இதை தான் வந்து சித்தர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு வகையா வந்து பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. யோக முப்பு, மருத்துவ முப்பு, வாத முப்பு அப்படின்னு சொல்லிட்டு. யோக முப்பு வந்து பாத்தீங்கன்னா சித்தி பெறுவதற்காக ப்ராசஸ் பண்ணி கட்டி முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து யோக முப்பு. மருத்துவ முப்புங்கிறது நம்ம மனித உடம்புல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் சரி செய்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து மருத்துவ முப்பு. அடுத்து வாத முப்பு பாத்தீங்க அப்படின்னா ரசவாதம் சொல்லுவாங்க. இது வந்து தகரத்தையும் தங்கமாக்கக்கூடிய வித்தைகளை செய்யக்கூடிய வந்து முப்பு அப்படின்றது தான் வந்து வாத முப்பு. ஸோ இதுல நமக்கு ஃபர்ஸ்ட் யோக முப்புவும் கடைசியா இருக்க மூணாவதா இருக்கக்கூடிய வாத முப்புவும் நமக்கு இப்பொழுது நமக்கு தேவையில்லை. ரொம்ப ரொம்ப முக்கியமா நமக்கு தேவை எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா நாம ஆரோக்கியமா இருக்கக்கூடியதற்கு மிகப்பெரிய ஒரு சொல்யூஷன் கிடைச்சதுன்னா போதும் அப்படின்னு சொல்லி நாம இன்னைக்கு வந்து தேடிட்டு இருக்கக்கூடியது தான் மருத்துவ முப்பு. ஸோ இதுல இந்த மருத்துவ முப்பு நம்ம உடம்புல எப்படி எல்லாம் வேலை செய்யுது, அதுக்கு இன்னைக்கு நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு பொருள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ஒன்னு ஸ்ப்ரே வடிவத்துல, இன்னொன்னு வந்து டிராப்ஸ் வடிவத்துல, இன்னொன்னு தேன்ல கலந்து கொடுக்குறாங்க. இந்த மூணுத்தையும் ஒரு மனிதன் அவனுடைய வாழ்நாள்ல ரெண்டு கோர்ஸ் எடுத்துக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா அவனோட உடம்புல எந்த ஒரு பிரச்சனையுமே இனி வரவும் முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை நம்ம உடம்புல கொடுக்க கொடுக்கக்கூடிய வாய்ப்பை வந்து இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து தேனை பத்தி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஆகணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ ஃபர்ஸ்ட் தேன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுல வெறும் தேன் மட்டும் கிடையாதுங்க. இதுல வந்து ஐம்பத்தோரு வகையான சத்து, உடம்புக்கு தேவையான அனைத்து ஆர்கான்ஸுக்கும் உடம்புல எங்கெங்கெல்லாம் என்னென்ன சத்தெல்லாம் வேணுமோ எல்லாம் சேர்த்துனீங்கன்னா ஒரு ஐம்பத்தோரு வகையான சத்து தேவைப்படுது. இது நான் சொல்லல, சித்தர்கள் காலத்துல அவங்க வந்து எழுதி வச்சுட்டு போனது. அந்த எழுதி வைக்கக்கூடிய மறைபொருளா இருக்கக்கூடிய அந்த ஐம்பத்தோரு வகையான சத்தை எடுத்து பவுடராக்கி ப்ராசஸ் பண்ணி அதை மருத்துவ முப்போட கலந்து, ஏன் வந்து மருத்துவ முப்பு அந்த இடத்துல கலக்குறாங்க அதோட சேர்த்து அப்படின்னா அந்த ஐம்பத்தோரு வகையான சத்துலயுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டாக்ஸின்ஸ் இருக்கு. இன்னைக்கு எதுவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நச்சுத்தன்மை இல்லாத ஒரு விஷயமே கிடையாது. எல்லாமே வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே இருக்கு. அதுல கெட்டதை எடுத்துட்டு நல்லதை வந்து பாத்தீங்க அப்படின்னா பல மடங்கு பெருக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து முப்புக்கு உண்டு. ஸோ அதனால முப்போட கலந்து அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தேன்ல கலந்து அதுக்கப்புறம் தான் நம்ம கைக்கு வருது. அந்த தேன்ல ஏன் கலக்குறாங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா கெடாத பொருள் எதுன்னா ஒரே ஒரு விஷயம் தேன் தான். ரெண்டாவது நம்மளுடைய நாக்குல பட்ட உடனே அடுத்து உடனே பிளட்டுக்கு போகக்கூடிய ஒரு தன்மை வந்து தேனுக்கு உண்டு. ஸோ அதனாலதான் வந்து தேன்ல வந்து இதை கலந்து கொடுக்குறாங்க. இது நம்ம உடம்புக்குள்ள நாம எப்படி சாப்பிடுறது அப்படின்னு எடுத்தீங்கன்னா தினமும் காலையில மூணு மூணு கிராம் தேனை வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டுட்டு அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டிராப்ஸ் இந்த டிராப்ஸை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு சொட்டு அந்த அரை லிட்டர் தண்ணியில விட்டுட்டு நீங்க வந்து அந்த தண்ணியை குடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த நிமிடம் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உங்க உடம்புல போய் அது என்ன பண்ணுதுன்னா உங்களுடைய நரம்பு மண்டலத்துல இருக்கக்கூடிய அனைத்து பிளட் பிளட்லயும் போய் கலந்து அது முப்போட கலந்து உள்ள போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா எங்கெங்கெல்லாம் பிளாக்ஸ் இருக்குதோ அது எல்லாத்தையுமே கிளியர் பண்ண ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் எங்கெங்கெல்லாம் செல்கள் இறந்து அது ரிமூவ் ஆகாம இருக்குதோ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல புதிய செல்களை புதுப்பிக்கக்கூடிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த முப்பு வந்து செய்யுது. ஸோ அந்த மாதிரி செய்யும் பொழுது உங்களுடைய உடம்பு முழுக்க முழுக்க செல்களால் ஆனது. ஸோ அந்த செல்களுக்கு தேவையான சத்தையும் அதுக்கு தேவையான எல்லா வகையான ஊட்டச்சத்தும் ஆரோக்கியத்தையும் அது செல் செல்லுக்கு கொடுக்கும் பொழுது அந்த செல்லு எந்த அளவுக்கு நல்லா இருக்குதோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோயும் போயிடுது. நம்மளுடைய ஆர்கான்ஸ் எல்லாமே புதுமை பெற்று புதுப்பிச்சு புதுசா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏஜ், உங்களுடைய வயது என்னவோ அதுக்கு உண்டான அந்த ஆர்கான்ஸோட தன்மை வந்து மாறி எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடக்கூடிய ஒரே ஒரு வாய்ப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பு மட்டுமே. ஸோ இந்த விஷயத்த நாம பல ஆயிரம் பேத்துக்கு கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு ரெண்டாவது நாள் அன்னைக்குல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து பெரிய ரிசல்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. நானே நிறைய பேருக்கு கொடுத்து அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா தீர்வு வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. இது வந்து நாம மட்டும் வச்சுக்க கூடாது, இது உலகம் முழுக்க கொண்டு போகணும். இது நிறைய பேரோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. அதனால இந்த சக்தியை நம்ம வந்து ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி நினைச்சுக்காம இது எல்லாருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி எல்லாருமே இதை பயன்படுத்தி அவங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி எல்லா நோய்களிலிருந்தும் அவங்களுடைய மன கஷ்டத்துல இருந்து வெளியில வந்து பாசிட்டிவான விஷயத்துக்கு அவங்களுடைய வாழ்க்கை மாறணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் இதை நான் ஷேர் பண்றேன். இதுல வந்து அந்த ஸ்ப்ரே ஒன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்ப்ரே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல செவன் சக்ராஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க அந்த ஸ்ப்ரேவை நீங்க அடிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய சக்ராஸோட அலைன்மெண்ட் ஸ்ட்ரெயிட் நேர்கோட்டுக்கு அலைன் ஆகும். அதோட லிங்கா இருக்கக்கூடிய ஆர்கான்ஸ் எல்லாமே ஆரோக்கியத்தோட வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாறிடும். அதுக்கு அடுத்து உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆரா பாசிட்டிவ், உங்களோட சுத்தி இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து முப்புக்கு உண்டு. அந்த ஸ்ப்ரே அடிக்க போறப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அது வந்து மாறுது. உங்களுடைய உங்களை கெட்ட விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து விலகி போயிடும். நல்ல விஷயங்களை பல மடங்கு பெருக்கி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து அந்த ஸ்ப்ரே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குது. ஸோ ஸ்ப்ரே வந்து காலையில எந்திரிக்கிறீங்க, ஸ்ப்ரேவை வந்து பாத்தீங்க குளிச்சுட்டு சக்கராஸ் கடிச்சுக்கிறீங்க, தேன் எடுத்து வெறும் வயிற்றுல நீங்க ஆட்டோமேட்டிக்கா ஒரு மூணு எம்ஜி சாப்பிட்டுட்டு அரை லிட்டர் தண்ணியில அந்த டிராப்ஸ் அஞ்சு டிராப்ஸ் விட்டுட்டு நீங்க தண்ணியை குடிச்சிட்டீங்கன்னா இது ஒரு கோர்ஸ் வந்து எழுபத்தி ரெண்டு நாளைக்கு வருது. அதை எடுத்துட்டீங்கன்னா உங்க மொத்த உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்களும், அந்த நோய்க்கு என்ன வேணா நீங்க பேர் வச்சுக்கோங்க, சார் இதுக்கு சாப்பிடலாமா அதுக்கு சாப்பிடலாமா நீங்க கேட்கவே வேண்டாம் என்கிட்ட. நீங்களே எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா முதல் நாள்ல இருந்தே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நீங்க உங்களுடைய நோயோட தன்மையை பொறுத்து உங்களுக்கு எத்தனை நாளைக்குள்ள அது சரியாகணுமோ அது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு சரி பண்ண ஆரம்பிச்சிடும். இது ஆட்டம் இது இது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த உலகத்திலேயே கிடையாது. இது ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இது வந்து கிடைக்குது. அந்த கிடைக்கிற வேண்டிய அந்த இடத்துல இருந்து நாங்கெல்லாம் எடுத்து நாங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமா இன்னைக்கு ஐஸ்வர்யமா இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் அந்த முப்பு தான். அதை கண்டுபிடிச்ச சித்தர் அவர்களுக்கு நான் கோடான கோடி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதை இதை வந்து எப்படி கொடுக்கலாம் அப்படின்ற விஷயத்தை ப்ராசஸ் பண்ண டாக்டர் சித்தா டாக்டர் அவர்களுக்கும் சண்முகராஜ சார் அவர்களுக்கும் நான் வந்து பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதை பத்தின டீட்டெயில்ஸை இன்னும் அதிகமா வேணும் அப்படின்னா, இல்ல வந்து இதை எப்படி வாங்குறது, இதை எப்படி நான் பயன்படுத்துறதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் தரேன், தயவு செஞ்சு கால் பண்ணுங்க. யாராவது உடம்பு முடியாம ரொம்ப காலமா கஷ்டப்படுறாங்கன்னா தயவு செஞ்சு அவங்களுக்கு சொல்லுங்க. அதை எடுத்து அவங்க நல்லா இருந்தாங்கன்னா அதோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு கிடைச்சா போதும். உங்க வாழ்க்கையில அத்தனை விஷயங்களும் உங்களை தானா தேடி வரும்ன்றதுல எனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.